பெருமை என்பது பயங்கரமான ஒரு ஆவி. அது முதலாவது யாரிடத்திலே காணப்பட்டது? ஏசாயா பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் பதினான்காம் வசனத்தை நாம் பார்க்கும்போது சாத்தான் சொல்லுகிறான், அவன் அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு கேருப். அவன் சொல்லுகிறான், நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய நட்சத்திரங்களுக்கு மேலாக என் சிங்காசனத்தை உயர்த்துவேன், வடபுறங்களில் உள்ள ஆராதனை கூட்டத்தின் பர்வதத்திலே வீற்றிருப்பேன். தேவன் எந்த ஸ்தானத்தில் இருந்தாரோ அந்த ஸ்தானத்துக்கு அவன் ஏறுவேன், வீற்றிருப்பேன், மேலே உயருவேன் என்று சொல்லுகிறான். பதினான்கு பதினான்கு வாசிக்கும் போது மேகங்களுக்கு மேலாக உன்னதங்களில் ஏறுவேன், உன்னதமானவருக்கு நான் ஒப்பாவேன் என்று அவன் இருதயத்தில் சொன்னான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பெருமை என்பது சில நேரத்தில் வாயில வராது, வெளியே வராது. பார்ப்பதற்கு உன் இருதயத்துக்குள்ள அநேக காரியங்களை நீயே பேசிக்கொண்டிருப்பாய். உன்னை பற்றி பெருமையான காரியங்கள் உன் சிந்தையில் வரும், உன் இருதயத்தில் வரும். ஆகினால்தான் ஆவியானவர் நம்முடைய இருதயத்தோடு இடைபட வேண்டியது மிகவும் அவசியம். உன் இருதயம் மேட்டிமையாய் வந்துவிடக்கூடாது. பெருமை பிசாசினிடத்தில் உண்டானது. அது அநேக மக்களை தாக்கி இருக்கிறது, அநேக ஊழியர்களை தாக்கி இருக்கிறது, சபையின் விசுவாசிகளை தாக்கி இருக்கிறது. எழுப்புதல் வர வேண்டுமானால் அந்த தாழ்மை நமக்கு மிகவும் அவசியம். சபைகளிலே விசுவாசிகள் எந்த இடத்திலே ஆண்டவர் அவர்களை வைத்தாரோ அந்த இடத்தில் அவர்கள் சந்தோஷத்தோடு மகிழ்ச்சியோடு ஆண்டவர் தங்களை வைத்த இடத்திலே அவர்கள் இருக்க வேண்டும். கையாக ஆண்டவர் உன்னை வைத்தால் கையாக இரு, காலாக ஆண்டவர் வைத்தால் காலாக இரு. நீ காலாயிருக்கிற நீ கையாக மாற வேண்டும் என்று விரும்பினால் உன் சரீரத்தில் நீ சரியாக இணைந்து செயல்பட முடியாது. ஆண்டவர் நம்மை எந்தெந்த இடத்தில் வைக்கிறாரோ அந்த இடத்திலே நாம் திருப்தியாக இருந்து ஆண்டவருக்குள்ளே ஒரு எழுப்புதலை காண ஆண்டவர் நமக்கு கிருபை அருளி செய்வாராக. பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் இப்படி சொல்லுகிறார், என் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக எல்லாவற்றையும் நான் நஷ்டம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறேன். ஒன்பதாவது வசனம், நான் கிறிஸ்துவை ஆதாயப்படுத்திக் கொள்ளும்படி நியாயப்பிரமாணத்தினால் வருகிற சுயநீதியை உடையவனாயிராமல் கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தின் மூலமாய் தேவனால் உண்டாயிருக்கிறதுமான நீதியை உடையவனாய் இருந்து கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவன் என்று காணப்படும்படிக்கு அவர் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் நான் குப்பையாக எண்ணுகிறேன்.
எல்லாவற்றையும் நான் நஷ்டம் என்று எண்ணுகிறேன். அதுக்கு பிந்தின வசனங்களை வாசித்தால் அவைகளை நான் குப்பையாக எண்ணுகிறேன். என் வாழ்க்கையில் எதெல்லாம் மேன்மையாக இருந்ததோ, என்ன நீதியெல்லாம் என் வாழ்க்கையில் பெரிதாக எண்ணினேனோ அவையெல்லாம் நஷ்டம், குப்பை என்று எண்ணுகிறேன் என்று அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் தன் தாழ்மையை குறித்து சொல்லுகிறதை பார்க்கிறோம். குப்பை என்று சொன்னால் நம்முடைய வீட்டை பெருக்கும்போது வீடுகளிலே குப்பை வரும். அந்த குப்பையை எடுத்துக்கொண்டு குப்பை தொட்டியிலே வெளியே தெருக்களில் இருக்கிற குப்பை தொட்டியில் போடுவோம். குப்பை தொட்டியில் போட்டால் கார்ப்பரேஷன் லாரி வரும், வண்டி வரும், அந்த குப்பைகளை எடுத்துக்கொண்டு போய்விடும். அந்த குப்பைகளை எடுத்துட்டு போகும்போது நமக்கு சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், குப்பை போய்விட்டது, சுத்தமாகிவிட்டது என்று. குப்பையை வண்டி எடுத்துக்கொண்டு குப்பை வண்டி எடுத்துட்டு போகும்போது வருத்தப்பட மாட்டோம், ஐயோ குப்பையை எடுத்துட்டு போறானே என்று. நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு மேன்மையாக இருக்கிறதெல்லாம் நஷ்டமும் குப்பையுமாய் நாம் எண்ணுவோமே. ஆனால் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் அவரை அறிகிற அறிவின் மேன்மைக்காக தன்னுடைய வாழ்க்கையில் இப்படி கருதுகிறதை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம்.